பாவி இருக்கு. நான் தேங்காய் உடைக்க போறேன். அப்போ ஒரு ஒரு பதினாலு வயசு பையன் பக்கத்துல நிக்கிறான், தேங்காய் எடுக்கிறது நிக்கிறான். நான் நான் ஐயா பண்ண கம்சாமியா மனுஷனுங்க, அங்க கோயில் அங்க உங்க ஐயப்பசாமி கோயில் உடைக்க முடியல, உடைக்கிறேன்னு சொல்லி ஓங்கி எரியறேன். நான் எரிஞ்ச உடனே சில்லு அது நான் நான் பவர் பவர் பவரானாலும் ஓங்கி எரியறேன். நான் கீழே கல், கருங்கல், ஒரு சோப்பு கல், கல் கல் பாவி இருக்காங்க. சுக்குனார் ஒரு நொறுங்கணும், நொறுங்கலை தேங்காயில மேல மட்டும் இந்த அளவுக்கு ஒரு மேல வந்து அந்த இளநீ சொல்ல மாதிரி செய்யும், அது மட்டும் உடையுது. அப்படி என்ன செய்யுது, இந்த பதினெட்டு படியில இருந்து இந்த எரிஞ்சது பன்னெண்டு படியில டக்கு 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 டக்குன்னு பன்னெண்டு படி ஏறுது. ஏறி மேல போயிட்டு அங்க திரும்ப டக்கு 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 இறங்குது. இறங்கும்போது இந்த சின்ன பையன் கேட்ச் பிடிக்கிறான், கரெக்டாக பிடிச்சிடறான். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவன் சொல்றான், என்ன சார் இப்படி ஏறுது அப்படிங்கிறான். அதிசயம், அற்புதம். ஒன் டைம்ல கட்டாம இருக்கிறாரு, இல்லைன்னு சொல்ல நானு.